வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வெண்டைக்காய் பொரியல் செய்வதற்கு வெண்டைக்காயை நன்றாக கழுவி சுத்தம் செய்து ஒரு துணியால் துடைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் துடைத்து எடுத்த பின் மெலிதாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெண்டைக்காயை இப்படி மெலிதாக நறுக்கி கொள்ள வேண்டும். நாம் மொத்தமாக 4-5 வெண்டைக்காய் சேர்த்து நறுக்கினோம் என்றால் விரைவாக நறுக்கிவிடலாம். நாம் வெண்டைக்காயை இப்படி மெலிதாக நறுக்கி இப்பொழுது கடாயில் வதக்கி விடலாம். நாம் வெண்டைக்காய் வதக்குவதற்கு கடாயில் 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ளலாம். வெண்டைக்காய்க்கு நாம் சற்று அதிகமாக எண்ணெய் ஊற்றினால் கிறிஸ்பியாக இருக்கும். இப்பொழுது கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். நாம் கடுகு பொரியவும் நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போட்டுவிடலாம். நாம் வெங்காயம் போடவும் வெண்டைக்காயும் சேர்ந்தே போட்டுவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெண்டைக்காய் போட்டு நன்றாக வெங்காயத்துடன் மிக்ஸ் செய்து தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் நன்றாக மிக்ஸ் செய்து இதை மூடி போட்டு மிதமான தீயில் ஒரு 10 நிமிடம் நாம் வேக வைத்து விடலாம். நாம் தண்ணீர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 நிமிடத்தில் வெண்டைக்காய் இந்த அளவு வதங்கி இருக்கும். நாம் நன்றாக கிளறி விட்டு திரும்பவும் மூடி போட்டு 5 நிமிடம் வைத்து விடலாம்.
வெண்டைக்காய் இந்த அளவு வதங்கி வரவும்
நாம் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிளகாய் பொடியை நன்றாக மிக்ஸ் செய்து நாம் மூடி போட்டு ஒரு 2 நிமிடம் வைத்து எடுத்தோம் என்றால் வெண்டைக்காய் அருமையாக ரெடியாகிவிடும். ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் உதிரி உதிரியாக நன்றாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இது வெறும் தயிர் சாதத்துடன் வைத்து சாப்பிட்டாலே மிக சுவையாக இருக்கும். இதை நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டால் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் வெண்டைக்காய் செய்யும்போது மெலிதாக நறுக்கினோம் என்றால் மிக விரைவில் வதக்கி விடலாம். இந்த ஆரோக்கியமான வெண்டைக்காயை மிக விரைவில் செய்து விடலாம். Thank you friends.